ஆழியார் டேம். அமராவதி அமராவதின்னே வருது எனக்கு. ஏன்னா அங்கேயே சுற்றுறோமா.
அதான் அதான்
ஏன் இப்போ சீட் பெல்ட் போடுறீங்க?
அண்ணா, அது டீ டீ
அவர்
நூறு கிலோ.
சத்தம் வருதுங்கண்ணா.
எப்பயுமே ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணுறவருங்க.
ஓஹோ, மெயின் மெயின் பைபாஸில் எழுபது எண்பதில் போகும்போது போடுறது கிடையாது.
ரூல்ஸ்காரர். ஆமாம், அவர் அரசாணைக்கு சொந்தக்காரரு, ஜிஓக்காரரு.
ஆ ஆ ஆ ஆ
அதனால் அவர் ரூல்ஸ் பிரகாரம் தான் நடப்பார்.
இங்கே டேமில் இருபது கிலோமீட்டர் வேகத்தில் போகும்போது சீட் பெல்ட்டை போட்டுக்கிறது.
ஆமாம்
ஏன்னா இப்போ எதிரில் நிறையா வண்டி வேற வரும். ஆ இந்த மாதிரி பர்மிஷன் இல்லாத ரெஸ்ட்ரிக்டட் பிளேஸுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் விசிட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டூர் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலாம். எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. செம.
இது ரோடு கீழே போகுங்க காட்டுக்குள்ள.
அந்த கடைசிக்கு போகுமா அது?
ஆமாம்.
ஆ நான் இங்கேருந்து பார்த்து ஆ மேலே கடைசி போகுங்கண்ணா.
ம்
எத்தனை கிலோமீட்டர்னு அதை அளந்துருவோம் வரும்போது, செக் பண்ணிடுவோம்.
ம் ம் மூணு வரும் நினைக்கிறேன்.
மூணு கிலோமீட்டரா?
ம்
எங்கே அந்த ஐபிலேருந்து?
ஆமாம்.
ஆஹா,
எப்பயுமே போகும்போது
ஆமாம், மங்கி ஃபால்ஸ் அது.
மங்கி ஃபால்ஸாங்கண்ணா.
ஆமாம்,
சரி சரி சரி.
தூரத்தில் தெரியுது பாருங்க ஒரு வெள்ளை கோடு. அப்போ காரை ஆட்டாமல் ஓட்டுப்பா, அப்போ தானே எடுக்க முடியும்.
அண்ணா ரோடு அந்த மாதிரி இருக்குங்கண்ணா.
செம வியூ. தென்னை மரம்னா எவ்வளோ தென்னை மரம் இருக்குங்க. ஆனாலும் ஒரு இளநியா நாற்பது ரூபா ஐம்பது ரூபா விற்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஃப்ரீயாக கொடுக்கலாம்ல.
வாய்ப்பு
இந்த வியூ உங்களுக்கு ரொம்ப ரேரான வியூ.
ஆமாம், எஸ் எஸ்.
ம்
அந்த கடைசி அந்த கடைசிக்கு பேர் தான் ஜீரோ பாயிண்டா?
ஆமாம்,
பேர் அப்படி வச்சுருக்கீங்க.
எங்களுக்குள்ளே வச்சுருக்குறோம்.
அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்காக.
எங்களுக்குள்ளே நீங்கள் ஜீரோ பாயிண்ட் போயிட்டு வான்னு சொன்னோம்னா அந்த ஜீரோ பாயிண்ட் போயிட்டு வரோம்.
ஆ ஆ
அங்கே பாருங்கண்ணா ஃபால்ஸ் பயங்கரமாக இருக்கு.
ம்
ஆமாம்,
அங்கே போய் குளிக்கிறதுனா குளிக்கலாம்.
மங்கி ஃபால்ஸ்லையா?
இந்த ஜீரோ பாயிண்ட் நீங்கள் வாங்க வாங்க.
ஓஹோ,
இதுலேயே குளிக்கிறதுன்னா குளிக்கலாங்க.
முதல்ல கிடக்கும்ல இதுல.
முதலோட விளையாடணும் நம்ம தான்.
தெரியல.
ஆ, முதலையோட விளையாடுறீங்களா?
ஆமாம், இன்னைக்கு நாங்கள் நீங்கள் ரெடின்னா நாங்கள் ரெடி. ஒரு விஷயம் நல்லா கவனிக்கணும் தளபதி, இந்த மக்கள் நலனுக்காகவும் மக்களுடைய விருப்பத்துக்காகவும் இன்னைக்கு நம்ம வந்து குளிக்கிறோம்.
ம் ம் ஆமாம்
நம்ம நமக்காக குளிக்கிறோம்?
ஆமாம்.
கண்டிப்பாக கிடையாது.
ஆஹா.
தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நீங்கள் சொன்ன மாதிரி ஆறு லட்சம் பேர் வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்,
இந்த ஆறு லட்சம் பேருக்காக நாங்கள் முதலியுடன் விளையாடும் வீடியோவை ஏன் போடக்கூடாது?
போடலாம் போடலாம்.
பறவை வருதுங்க, காட்டு பறவை.
ஆமாம், இங்கெல்லாம் யாருமே வரமாட்டாங்க, அதுக்கு ஃப்ரீயாக இருக்குது.
ம்.
ஆ இப்போ டேம் ஃபுல்லாக தானே இருக்குது?
ஆமாம் ஆமாம்.
இது ஃபுல்லு. ஆ
அங்கே ஒரு அருவி தெரியுது பாருங்க.
ஆழியார் அணை இப்போ முழுவதுமாக நிறைந்த நிலையில் இருக்கிறது.
ஆமாம், ஃபுல்லு.
அங்கே ஒரு மரம், ஒத்த மரம் இருக்குது பார்த்தீங்களா? அங்கெல்லாம் தண்ணி இல்லாமல் இருக்கும், தண்ணி இல்லைங்க.
ஆமாம், ஃபுல்லு.
ஆழியார் அணை நிரம்பிய நிலையில் இருக்கிறதுனால வாங்க குளிக்கலான்னு கேட்குறேன். இல்லைன்னா கேட்பேனா? கேட்க மாட்டேன். ஏன்னா நிரம்பிய நிலைமையில் இருக்கும்போது முதல்ல எல்லாம்
ஜீரோ பாயிண்ட்டு. அதாவது இங்கே அவங்க பொதுப்பணித்துறையில் இப்படி தான் சொல்லுவாங்க. அந்த எண்டு, இதுக்கு மேலே கிடையாது, அவ்வளோதான்.
அப்படியே சுற்றிட்டு வரணும்.
இதில் போய் கோய
லெஃப்டில் விட்டு சுற்றி
லெஃப்டாங்கண்ணா.
அப்படி விட்டு சுற்றிட்டு வந்துருங்க.
அப்படியே கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு மாதிரி ஒரு ரவுண்டு,
ஆமாம்,
அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இந்த ரவுண்டு அடிக்கிறோம் பாருங்க. இப்போ சேரு. ஆ ஆ அப்படியே நிறுத்துங்க
நெகிழி எனக்கு
நிழல்ல. சூப்பர்.
இது ஓலாண்ணா தண்ணிக்கு.
ஆமாம்,
தமிழ்வாணனுக்கு சந்தோஷம் வந்துருச்சு.
வாங்க வாங்க, இறங்குங்க. ஜீரோ பாயிண்ட் இந்த இடம். லைட்லாம் ஆஃப் பண்ணுங்க. ஓகே, எதுவும் குரங்குல உள்ளே போயிடாதே,
குரங்களை வராது.
வராது, வாங்க. ஓகே, இப்போ ஜீரோ பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம் ஆழியார் டேமில். இங்கே பாருங்க, கீழே இறங்குறோம், தண்ணியை போய் தொட போகிறோம்.
தளபதி பிடிச்ச லொக்கேஷனாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
அட்டகாசம் அட்டகாசம் அட்டகாசம். செம்ம. ஐயோ, ஆழியாருக்கு நான் ஏற்கனவே நிறையா தடவை வந்திருக்கேன். ஆனாலும் இது வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ சொல்லவே முடியல போங்க. ஆழியார் டேம்.
இந்த இடத்துக்கு விட்டுருக்க மாட்டாங்க இல்லையா?
ஆமாம், சிவனேன்னு போகணும், நல்ல பிள்ளையா இருக்கணும். ஆமாம், ஆழியார் டேமோட இந்த கடைசிங்க ஜீரோ பாயிண்ட்னு சொல்கிற இந்த எண்டு, அந்த டேம் அந்த ஷட்ரு அதெல்லாம் அங்கே இருக்குது. தெரியுதுங்களா உங்களுக்கு? தெரியுதா தெரியலான்னு தெரில. நம்ம இங்கே வந்துட்டோம் இந்த எண்டுக்கு. சரிங்களா? தாறுமாறு இது வியூ. இந்த இடத்துக்கெல்லாம் நீங்கள் வர முடியாதுங்க. ஆமாம், செம்மையா என்ஜாய் பண்றீங்க போல. திரும்புங்க இந்த பக்கம், லைட்டா திரும்புங்க. ஹாய். கடல் மாதிரியா கலந்து விட்டுற வேண்டியதுதான். ஆ, ஆழியார் டேமோட ஜீரோ பாயிண்ட்டுங்க இது. இந்த எண்டு. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, பர்மிஷன்லாம் இல்லை. ஆமாம், இங்கே பாருங்க, நம்ம காரில் தான் வந்திருந்தோம். நம்ம கார் தான். இந்த இடம் எப்படி இருக்குன்றத சொல்லுங்கள்.
தமிழே தமிழே,
அண்ணா ஆமாண்ணா. அண்ணா ஆழியார்லேயே பா வாங்கிட்டு போயிடலாம்.
அவ்வளோதான்.
என்னை சிங்கத்தை வந்து சீண்டிட்டே இருக்கார் தமிழே.
சரிங்கண்ணா.
ஆமாம், சரி விடுங்க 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 விடுங்க. அட்டகாசமாக இருக்கும். வீடியோ எடுத்தது தானே நம்ம பார்க்க முடியும். நாலு பேருக்கு வயத்தெரிச்சல் வரும், பொறாம வரும், எல்லாம் ஒன்றுமே பண்ண விட மாட்டீங்க. இந்த இடத்துக்கெல்லாம் வர முடியுமா திரும்ப?
நீ எட்டு வருஷம் வரலாம்,
ஆழியார் டேமு
எட்டு வருஷமா?
நான் சரி சர்வீஸ் அதுபடி வரலாம்.
சரி.
நீ அது தெரியாது.
வால்பாறை மேலே ஃபுல்லாக அங்கங்கே வாட்டர் ஃபால்ஸு.
ஆமாம்,
செம செம.
அப்படி தானே போக போகிறோம். பத்தாடி போய் காட்டிக்க.
ஆமாம், சொர்க்கத்தில் போகிற மாதிரியே இருக்கு. மாதிரி என்ன, சொர்க்கத்தில் தான் போயிட்டுருக்கோம்.
காண்பதற்கு வீரமணிக்கும் வேல்முருகனுக்கும் கொடுத்து வைக்கவில்லை.
போது மனம் கஷ்டமாக தான் இருக்கு.
நமக்கு எப்படி கஷ்டமா இருக்கும், அதே மாதிரி அவருக்கும் மனசு போட்டு பராண்டிக்கிட்டே தான் இருக்கும்.
எனக்கு வீரமணியும் வேல்முருகனும் இல்லையேங்கிற ஆதங்கம் இந்த வீடியோவை காணும் போது தோன்றுகின்றது.
ஆமா கண்டிப்பா.
இயற்கை ஆர்வலர்கள்
கார்ல இடமும் இருக்கு, ஆளு தான் இல்லை.
காரில்
அதான் இல்லை.
அங்க பாருங்க, ஃபுல்லா அப்படியே மிஸ்ட்டு ஃபுல்லா அப்படியே தவழ்ந்து போயிட்டு இருக்கு. என்ன மிஸ்ட்டு இந்தா அந்த வால்பாறை ஹில்ஸ் ஃபுல்லாவே மிஸ்ட்டு தானே இருக்கு. டாப்ல ஃபுல்லா மிஸ்ட்டு தானே இருக்கு, ஃபுல்லா மேகம் தானே இருக்கு ஃபுல்லா.
அந்த ஃபால்ஸ் இருக்கு. சரி சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் நீங்க பார்த்துட்டு வண்டியை விட்டுறாதீங்க, இது நேராக பொள்ளாச்சிக்கு போயிடும்.
டேமுக்கு மீன் கடைக்கு போயிருங்க.
ரெண்டு உரு ரெண்டு உருண்டை அடிச்சிச்சுன்னா பொள்ளாச்சிக்கு போயிடும் நேராக. சேத்து மடையில் போய் நிற்கும் அப்புறம்.
அவங்கெல்லாம் லோக்கல் மீன் பிடிச்சிட்டு போகிறாங்க.
ஆமாம், லோக்கல்லன்னா எப்படி வர முடியும் இந்த இடத்துக்கு?
ஆமாம்
செம செம. ஆரெல்லாம் அடிக்காதீங்க, ஆளு இல்லை ஆறுன்னு. இல்லை அந்த டைலாக்லாம் இதுக்கு தானே செட் ஆகுது.
ஆமாம் ஆமாம். காரு சத்தமே இல்லை மூடுதலைண்ணா, அதனால ஒருத்தருக்கு தெரியாதுங்க.
அது டயர் சவுண்டு கேட்கும் கரகரன்னு.
கேட்க மாட்டேங்குது இல்லை வேண்டாம்.
ஆமாம், காற்று சத்தம் தான் கேட்குண்ணா மேலே எல்லாம்.
ம் ம் டயர் சத்தம்
அங்கே வாருண்ணா அந்த ரெண்டு மலைக்கு நடுவில் ஒரு ஃபால்ஸு,
ஆமாம், நிறையா இருக்கும்.
இது பயங்கரமாக இதாகிட்டு இருக்க மாட்டேங்குது.
ஆமாம், பயங்கர கிளைமேட்டே அப்படி இருக்கும்.
அதான் அதான்.
செம செம செம, வேற லெவல். பொள்ளாச்சி, ஆனைமலை, ஆழியார். பரம்பிக்குளத்துக்கும் ஆழியாருக்கும் கனெக்ஷன் உண்டு.
பரம்பிக்குளத்துலேருந்து அன்னைக்கு நம்ம டனலை காமிச்சோம் இல்லைங்க, அது ஆழியாத்துன்னு வருது தண்ணி.
ஆமாம், இங்கே தான் வருது.
ம்
ஆனால் பரம்பிக்குளம் டேமுக்கு போகிறோன்னா அது இன்னும் மூணு மணி நேரம் போகணும்.
எல்லாமே குகையில் வர்ற தண்ணி தானேங்க.
ஆமாம்
டனல் காமிச்சோம்ல, வாங்க நீ மேலே போகும்போது இன்னொரு டனலை காமிக்கிறேன்.
ஆமாம்,
அப்போ தான் உங்களுக்கு இந்த பொதுப்பணித்துறை பொதுப்பணித்துறையினுடைய வரலாறு
அது அது தெரியும் எனக்கு, அந்த ஓரளவுக்கு தெரியும். அங்கே மேலே ஒரு டனல் வரும்ல, அந்த இடமும் பயங்கரமாக இருக்குமே.
பயங்கரம்னா பயங்கரம். நீங்கள்
அண்ணா
பேசுறது ஒரு ஆஃபீஸில் எப்போ பார்த்தாலும் ஒரு வெங்காயம் வெங்காயம்
ஆ
மனுஷனை மனுஷனா மதிங்கய்யா.
அதான் அதான்.
கேட்டால் இவன் ஒரு ஆஃபீஸரு, இவனுக்கு நாலு பேர், இனியா இங்கே மனுஷன் மனுஷனா மதிக்கிறீங்கன்னு சொல்லி உண்மையான நீதி கட்சியினுடைய தோன்றி.
எச்சரிக்கை, அணையின் உட்பகுதியில் போகக்கூடாது, குளிக்கக்கூடாது, கை கால் அலசக்கூடாது, ஃபேஸ் வாஷ் பண்ணக்கூடாது, ஃபேர் அண்ட் லவ்லி போடக்கூடாது.
ம் ம் வேற என்ன வெளி போடக்கூடாது.
உண்மைதானே அப்புறம்?
பவுட்ரு போடலாம் சார், ஃபேர் அண்ட் லவ்லி போடக்கூடாது. மேட்ரு அதுதான். அதாவது நீங்கள் பவுட்ரு போட்டுக்கலாம், சந்தனம் வச்சுக்கலாம், ஆனால் ஃபேர் அண்ட் லவ்லி போடக்கூடாதுன்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா,
சரி சரி சரி. தமிழ் கார் ஓட்டிட்டு இருக்காரு.
ஐயே, என்ன இது அலாரம் வேற அடிச்சுட்டு.
பின்னாடி நம்ம விஐபி பின்னாடி. ஆமாம், ஆழியார் டேம். இதோட மொத்த கொள்ளளவு எவ்வளோ?
கரெக்டாக நீ சொல்கிறது வீடியோங்கிறதுனால கரெக்டாக சொல்ல முடியாது.
எத்தனை அடி ஹைட்டு?
கன்ஃபார்ம் பண்ணிட்டு.
சரி, ஓகே. ஃபஸ்ட்டு கமெண்ட்லாம் நான் பின் பண்ணி வைக்கிறேன். ஆழியார் டேமோட டீட்டெயில்ஸ் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க.
ம், ஆமாம்.
இதானே ஐபி?
இந்த உங்களை கால் போட்டோம்னா சரியாக இருக்கும்ல.
சூப்பர். இந்த ஐபியில் நாம் தங்குறோம்.
ம்.
அட்டகாசமாக இருக்கும். எங்கள் கூட டூர் நீங்களும் சேர்ந்து வர்றதுக்கு ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் அடுத்த ஸ்டெப் கைட் பண்ணுவோம். சரிங்களா? நீங்களும் எங்கள் கூட லைஃப் லாங் ஜாயின் பண்ணிவிட்டு டூர் வர முடியும். டூரில் இன்ட்ரெஸ்ட்டாக உள்ள எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக் கமெண்ட்ஸை போட்டு விடுங்க. சரிங்களா? Thanks for வாட்சிங். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள்.